நேற்று சென்னையில் 5 மாவட்ட கலெக்டர்கள் அமலாக்கத்துறை அலுவலகம் முன்பு ஆஜர். மணல் கொள்ளையர்கள் மாட்டுவார்களா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். இருக்கிறதுலே தமிழ்நாடு தாங்க மிக சிறந்த மாநிலம், பெரியார் மண், திராவிட பூமி. ஏன்னா இங்கே தான் ஊழல் கொள்ளையெல்லாம் அதிகம். இப்போ அமலாக்கத்துறை இந்த பக்கம் திரும்பி இருக்கு. அனைவருக்கும் தெரியும், நம்ம சிட்டிங் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் தான் இருக்கார். இன்னும் ஜாமீன் பற்றி 30ஆம் தேதி சென்னை செஷன்ஸ் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குதுன்னு இருக்காங்க. பட் அவர் ஜூன் மாதம் சிறையில் தான் இருக்கார். அமலாக்கத்துறை கஸ்டடி போனால் 11 மாதத்துக்கு மினிமம் வெளியில் வர முடியாது. இந்த மாதிரி சூழலில் அவர் வந்து எதில் மாட்டினார்? ஏற்கனவே பழைய ஊழல் தான். இப்போ திரும்ப சொல்கிறேன், அவர் ஏடிஎம்கே பிரிவில் நடைபெற்ற போக்குவரத்து துறை தொழிலாளர்கள் நியமன விஷயத்தில் நடைபெற்ற ஊழலுக்கு தான் உள்ளே போயிருக்காரு. இன்னும் டாஸ்மாக் மின்சாரத்துக்கெலாம் போகல. ஆனால் அமலாக்கத்துறை எல்லாத்தையும் நோண்டிட்டு இருப்பாங்க, அது தனி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை என்ன பண்ணிட்டு 5 மாவட்ட கலெக்டர்களுக்கு சம்மன் அனுப்பிட்டு ஏற்கனவே 200 கோடி ரூபாய் மதிப்பில் அசையும் அசையா சொத்துக்களை மணல் குவாரி விஷயத்தில் பறிமுதல் பண்ணியிருக்கு, சீஸ் பண்ணியிருக்கு. முத்தையா தலைமை செயற்பொறியாளர் கனிமவளத்துறையெல்லாம் ஏற்கனவே அமலாக்கத்துறை கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சது. 5 மாவட்ட கலெக்டர்களை பற்றி கேட்டும்போது தமிழக அரசு விசாரிக்கக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் போச்சு. இடைக்கால தடையெல்லாம் உயர்நீதிமன்றம் கொடுத்தது. கடைசியில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு நேற்று ஆஜரானார்கள். எங்கே? சென்னை சாஸ்திரி பவன். சென்னையில் சாஸ்திரி பவன் அடையார்கிட்ட இருக்கு, மிக முக்கியமான மத்திய அரசு அலுவலக காம்ப்ளெக்ஸ். அதில் அமலாக்கத்துறை அலுவலகத்தின் முன்பாக 5 மாவட்ட கலெக்டர் ஆஜராயிருக்காங்க. ஏன்னா இப்போ அவங்க சாட்சியாக தான் ஆஜராயிருக்காங்க. காரணம், ஒரு மாவட்டத்தில் மணல் குவாரி எங்கே இருக்குன்னு அனுமதி கொடுக்கறதுலாம் கலெக்டர் பொறுப்பு. அப்போ ஒரு கலெக்டர் அனுமதி கொடுத்தா அதில் நடக்கிறத கண்காணிக்க வேண்டிய வேலையும் அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக வருது. நான் தான் கனிம வளத்துறைனாலும், ஏன்னா அவர் மாவட்ட ஆட்சியர். அப்படி இருக்கும்போது இப்போ என்ன நடந்தது, சாட்சியாக தான் கூப்பிட்ருக்காருன்னு தான் அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு. நேற்று இரவு 8 மணி வரைக்கும் 5 மாவட்ட கலெக்டர்கிட்ட விசாரணை நடந்திருக்கு. என் பக்கத்தில் இருக்க வேலூர் மாவட்டத்தையும் சேர்த்து. அது அனைத்தும் வீடியோ கவரேஜ் 5 மணி நேரத்துக்கு மேலே பண்ணி வீடியோ கவரேஜ் எடுத்ததாக தகவல் வந்திருக்கு. அதெல்லாம் ஆஸ் யூஷுவல் ப்ரொசீஜர் தானே. ஒரு மீடியம் ஹை ப்ரொஃபைல் கேஸ்னாலே போலீஸ் அதானே பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இது ஆரம்பம். திரும்ப சொல்கிறேன், இதெல்லாம் ஆரம்பம். இதனால் பிஜேபிக்கு அரசியல் ரீதியாக லாபம்னா பிஜேபிக்கு இதனால் அரசியல் ரீதியாக லாபம் இல்லை. ஏன்னா தமிழக மக்கள் ஊழலை ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறது இல்லை. ஊழல் என்பது தமிழக மக்களின் ரத்தத்தில் கலந்தது. ஏன்னா ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்க தானே இவங்களே. அதனால் இதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் இது ஒரு ஆரம்பம், அவ்வளோதான். இதனால் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம்லாம் ஊழலுக்கு எதிராக கடுமையாக நடவடிக்கை எடுக்கும்போது தமிழகத்தில் ஊழல் ஒழிந்தால் சரி. ஆனால் இதனால் ஊழல் ஒழியுமானா அவ்வளோ சீக்கிரத்தில் தமிழகத்தில் ஒழியாது. ஏன்னா மக்களே காசுக்கு ஓட்டு போடுறவங்க. இதெல்லாம் ஒரு முன்னெடுப்பு, அவ்வளோதான். ஆனால் இதை எதிர்த்து தான் இந்தியா கூட்டணி அமலாக்கத்துறையும் இன்கம் டேக்ஸ் சிபிஐ எதிர்த்து தான் அவங்க கூட்டணி அமைத்திருக்காங்க என்பது ஒரு சிறப்பான விஷயம். ஏன்னா 2 மாநில முதலமைச்சர்கள் அரசு செய்யப்பட்டாங்க அமலாக்கத்துறையால். ஒருத்தர் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் உடனடியாக ராஜினாமா பண்ணார். டெல்லி முதலமைச்சர் ஒரு மாதமாக சிறையிலிருந்தே முதலமைச்சர் பதவி வகிக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.